மூலதனம் அப்படிங்கிறத என்னன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல அப்படின்னு உங்களுக்கு தெரியுங்களா? மூலதனம், மூலதனங்கிறது மிக முக்கியமான ஒண்ணு. ஆங்கிலத்துல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா? கேபிட்டல்னு சொல்லுவாங்க. கேபிட்டல்னா மூலதனம். CAPITAL, capital. மூலதனம்னா கேபிட்டல். தொழில் முனைவோர், தொழில் முனைவோர் அப்படிங்கிறவங்கள என்ன சொல்லுவாங்க? ஆண்டர்பிரனர். ஆண்டர்பிரனர் ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன். ENTREPRENEUR, entrepreneur, தொழில் முனைவோர், ஆண்டர்பிரனர். உற்பத்தி, இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், ஏன்னா நம்ம வீடியோல ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். மேனுஃபேக்சர்.